சர்வம் சிவார்ப்பணம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நீளம் விரை போலுமையிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நம்மை ஈன்ற தாய் தந்தையருக்கு முதற்கண் வணக்கங்களையும் நன்றிகளையும் கூறிக்கொள்வோம். ஆசான்கள் குருமார்களுக்கு வணக்கங்களும் நன்றிகளும். சித்தர் பெருமக்களுக்கு வணக்கங்களும் நன்றிகளும். நம்மை படைத்த இறைவனுக்கு வணக்கங்களும் நன்றிகளும். அவர் படைத்த நமதருமை உடலுக்கு வணக்கங்களும் நன்றிகளும். நமது கர்ம வினைகளை தீர்த்து உதவிய உயிர்களுக்கு வணக்கங்களும் நன்றிகளும். குழுவில் இணைந்திருக்கும் அன்பர்களுக்கு வணக்கங்களும் நன்றிகளும். துதி போர்க்க வல்வினை போ துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கை கூடும் நிமலரருள் கந்தர் சஷ்டி கவசம் தனை அமரரிடர் தீர புரிந்த குமரனடி நெஞ்சே முருகாசரணம். இப்போ நம்ம நேத்து பார்த்தது கந்தர் சஷ்டி கவசத்தினுடைய அந்த பாடலை எழுதிய ஸ்ரீ தேவராய சுவாமிகளை பற்றி அவருடைய வரலாறை குறித்து நமக்கு தெளிவா எங்கேயும் பதியப்படலை. பட் அந்த செய்திகளை நம்ம கலெக்ட் பண்ணி நம்ம கொடுத்தோம். மூணு வழி செய்திகள், சேதொண்டர் வரலாறுல சொல்லப்பட்டது, செவி வழி செய்தி, இணையதளத்துல சொல்லப்பட்டுள்ள செய்திகள் அப்படின்னு மூணு விதமான தகவல்களை நாம நேற்று பகிர்ந்து கொண்டோம். அப்புறம் கந்தர் சஷ்டி கவசம் அப்படிங்கிற தலைப்பு, அதற்கான மெய்ப்பொருள் விளக்கம், பொருளும் விளக்கமும் நம்ம நேத்து பார்த்தோம்.
இப்போ அந்த பொருள் பிரிச்சு நேற்று சொல்லும்போது புதிதாக வந்தவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கும். அதாவது இது எப்படி இதை சொல்றாங்க அப்படின்னுட்டு. அது நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா, நம்ம இப்போ அந்தாட்சரி பாடெல்லாம் பாடுறோம் இல்லையா, நம்ம விளையாட்டுக்கு பாடுவோம் இல்லையா, அதுல என்ன பண்ணுவோம், ஒரு எழுத்து ஆரம்பிப்போம், அந்த பாடல் ஆரம்பிப்போம். ஒருத்தர் பாடுவாங்க, அவர் எதுல முடிக்கிறாரோ அந்த எழுத்துல அந்த வரிசையில இருந்து உயிர்மை எழுத்துல ஏதோ ஒண்ணு நம்ம அந்த வரிசை கிரமமா பாடுவோம். அப்படிதான் இதுலயும் நம்ம எடுத்திருப்போம். அதாவது இந்த பாடல் வரிகளை சொற்களாகவும் சில இடங்களில் சொற்களை தனித்தனி எழுத்துக்களாக பிரித்தும் சொற்களில் வரும் எழுத்துக்களையே தனியாக பிரித்தும் பொருள் தந்திருப்பாங்க. மேலும் நாம் கவனிக்க வேண்டியது, சொற்களை எழுத்துக்களாக பிரித்து அதற்கு மெய்ப்பொருள் தரும் இடத்தில் மெய்ப்பொருளில் அவ்வெழுத்தோ அல்லது அவ்வெழுத்தின் மெய்யெழுத்தோ அல்லது உயிர்மெய்யின் வரிசை எழுத்தோ பொருத்தி தரப்பட்டுள்ளது. அது அந்த வரிசையில காக்கா கீக்கின்னா அந்த எந்த அந்த வரிசையில எந்த எழுத்து வேணாலும் அந்த காவுக்கு பொருத்தி கொடுத்துருக்காங்க பொருள்ல. சோ அந்த ஒரு விஷயம்தான், அதை எல்லாமே போல்டு பண்ணி நம்ம காமிச்சிருக்கோம். இதுதான் அந்த டெக்னிக். அதாவது நம்மளுடைய அந்தாட்சரி விளையாட்டுல நம்ம ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான், அதுல நம்ம கடைபிடிக்கிற ரூல் தான் இதுலயும், பெருசா வேற ஒன்றும் இல்லை. அதை நீங்க கொஞ்சம் ஊன்றி ரெண்டு மூணு பதிவுகளை பார்த்தாலுமே கவனிச்சாலுமே உங்களுக்கு அது புரியும். ஆக அடுத்த பதிவு நம்ம பார்க்கலாம். இப்போ முதல்ல நம்ம இப்ப ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து நிலம்பிரை போலும் ஏற்றனை அப்படின்னு நம்ம பாடுறோம். இது வந்து தினமும் நம்ம பாடிக்கிட்டு இருக்கோம். இந்த பாடல் திருமந்திரத்துல வந்திருக்கிற பாடல், பிள்ளையார் து துதி, விநாயகர் துதி. அதற்கான மெய்ப்பொருள் விளக்கம் நமக்கு இறைவர் தந்திருக்காரு. அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா கொஞ்சம் கொஞ்சமா போகலாம். ஏன்னா புதியவர்கள் இணையும் பொழுது அவங்களுக்கு பாடம் ஆரம்பிச்சாச்சுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆயிடும். அதனால கொஞ்சம் நம்ம முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா போகலாம். சரிங்களா? இப்போ ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே அப்படின்ற அந்த பாடல் விநாயகர் துதி, திருமந்திரத்துல திருமூலர் தந்திருக்கும் விநாயகர் துதிக்கு மெய்ப்பொருளும் விளக்கமும் நமக்கு இறைவன் தியானத்துல கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்ப்போம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை அப்படின்னா துதிக்கையினையும் சேர்த்து ஐந்து கரங்களையும் யானையின் முகத்தினையும் தன்னுடையதாக கொண்டவனை என்று பொருள். ஐந்து கரம், துதிக்கையும் சேர்த்து ஐந்து கரங்களையும் யானை முகத்தினையும் தன்னுடையதாக கொண்டவன். இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை. இந்தின் அப்படின்னா இந்து என்பது இந்திரன் என்று பொருளாகும். தீ என்பது சிவ தனுசு. பாத்தீங்களா, அந்த தீ வந்து தாவாக மாறி மாறிடுச்சு, சிவ தனுசு. இன் அப்படிங்கிறது பின்னம் அப்படின்னு பொருள்படுகிறது. இளம்பிறை அப்படின்னா என்ன அப்படின்னா மூன்றாம் பிறை.
பிறை என்பது நிலவு, இளம்பிறை என்பது இளமை பருவத்தில் உள்ள, அதாவது வளரும் பருவத்தில் உள்ள நிலவாகும். எப்பொழுதும் விசேஷமானது என்பது இறைவனுக்குரியதாகும் அல்லவா? நம்ம எதுவுமே விசேஷமா எது பண்ணாலும் அது இறைவனுக்கு படைச்சிட்டுதான், இல்ல இறைவன் முன்னாடி வச்சு சமர்ப்பிச்சு, இல்ல ஒரு புது துணி எடுத்தா கூட ஒரு மஞ்சள் குங்குமம் இறைவன் நினைச்சு வச்சுட்டுதான் நம்ம அணியிறோம். அப்ப எதுவா இருந்தாலும் விசேஷமாக எதை செய்தாலும் அது இறைவனுக்குரியது அல்லவா? ஆக வளர்பிறையில் விசேஷமான பிறை எது? மூன்றாம் பிறை. அப்ப வளர்பிறையில் விசேஷமான பிறை என்பது மூன்றாம் பிறையாகும். அந்த மூன்றாம் பிறையினை போலும் அப்படின்னா போன்று ஒரு எயிரிலும் என்று பொருள். எயிறுனா என்னன்னா தந்தம் என்று பொருள் கொள்ளலாம். தந்தம்னா உங்களுக்கு தெரியும், அந்த கொம்பு இல்லையா? எயிற்றனை அப்படின்னா எழுத்தாணியாக மற்றொரு எயிற்றினை கொண்டவனை என்று பொருள். மற்றொரு தந்தத்தினை கொண்டவனை, அதாவது ஒரு தந்தம் மூன்றாம் பிறை போல வளர்ந்து வள வளைந்திருக்கும் அல்லவா? மூன்றாம் பிறை எப்படி இருக்குமோ அந்த ஷேப்ல இன்னொரு ஒரு தந்தம் இருக்கும். இன்னொரு தந்தம் எப்படி இருக்கும் அப்படின்னா எழுத்தாணியாக அதை வைத்திருப்பாரு, உடைச்சிட்டு எழுத்தாணியாக எடுத்து கையில பிடிச்சிட்டு இருப்பாரு அதை. சோ அந்த மாதிரி தந்தங்களை கொண்டவரை நந்தி மகந்தனை அப்படின்னா திருமந்திரத்தில் திருமூலர் சிவபெருமானை நந்தி என்றே அழைக்கின்றார். ஆகையால் சிவபெருமானின் மகனானவனை, யாரு சிவபெருமானின் மகன்? விநாயக பெருமான், முதல் மகன் அவர் தானே சொல்லுவாங்க. சோ ஞான கொழுந்தினை அப்படின்னா நமக்குள் ஞானம் எனும் ஜுவாலையினை, அதாவது வேட்கையை, அதாவது ஞானம் எனும் வேட்கையை கொழுந்து விட்டெறிய செய்பவனை என்று பொருளாகும். புந்தியில் அப்படின்னா புருவங்களின் மையந்தன்னில், புருவங்களின் மையம்னா அந்த நம்ம நெ புருவங்கள் ரெண்டு புருவத்துக்கும் நடுப்புறம் நெற்றியில, ஓகேங்களா? புருவங்களின் மையந்தன்னில் அதாவது புருவ மத்தியில் உள்ள மேலாதார மூலாதாரம் எனும் ஆக்கினையில். அது பின்னாடி போகும்பொழுது நான் உங்களுக்கு சொல்றேன். மேலாதாரம் மூலாதாரங்கிறது இந்த புருவ மத்தி. அதாவது நம்மளுடைய உடம்புல இருக்கிற ஆதாரங்கள், கீழாதாரங்கள் கீழே இருந்து மூலாதாரத்துல இருந்து ஒண்ணுன்னா மேலே ஏறி வரும் பொழுது அந்த மூலாதாரம் ஆஹ் இருந்து ஆரம்பிக்கிறது புருவ மத்தியில வந்து முடியும். அப்புறம் சகசிரகாரத்துக்கு போயிடுது. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த மே மேலாதாரங்கள் அப்படிங்கிறது எங்க ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா புருவ மத்தியில இருந்து ஸ்டார்ட் ஆகும். அப்ப அந்த புருவ மத்தி தான் மேலாதாரத்துக்கு மேலாதாரங்களுக்கு மூலாதாரமாக கொள்ளப்படும். அப்போ புருவங்களின் மையந்தன்னில், அதாவது புருவ மத்தியில் உள்ள மேலாதார மூலாதாரமான ஆக்கினையில் அப்படின்னு பொருள் புந்தியில் அப்படின்னா. வைத்தடி என்றாலோ வைத்தடி, வைத்து பிளஸ் அடி என்று பொருள் கொள்ளலாம். அது பிரிச்சு அப்படித்தானே கொடுப்போம், வைத்து அடி. வைத்து என்றால் வைத்து என்றே எடுத்துக்கொள்வோம். ஆ என்றால் அகரத்தை குறிக்கின்றது. டி என்பதோ பரம்பொருளின் அடியினை என்று பொருள்.
கீதையில் கிருஷ்ண பரமாத்மா எழுத்தில் நான் அகரமாக, அதாவது அனைத்துமாக இருக்கின்றேன் என்பதற்கேற்ப கீதையில சொல்லியிருக்காங்க இல்லையா, கிருஷ்ண பரமாத்மா நான் அனைத்துமாக இருக்கின்றேன், அதாவது எழுத்துல நான் அகரமாக இருக்கேன், அதாவது அனைத்துமாக நானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆவெனும் பரம்பொருளின் அடியினை வைத்து, அதாவது என்னு நம்மளுடைய புருவந்தன்னில், புருவ மத்தி தன்னில் என்ன வைத்து, பரம்பொருளின் சரண் அடியினை வைத்து, இறைவனுடைய பாதங்களை நமது புருவ மத்தியில் வைத்து, அதாவது சரணாகதியை சொல்றாங்க. போற்றுகின்றேனே அப்படின்னா வணங்குகின்றேனே, தியானிக்கின்றேனே, அதாவது நெடில் இன்றேனே அப்படின்னு சொல்றோம். போற்றுகின்றேனே எனும் இந்த சொல் முற்று பெறாமல் நெடிலாக தரப்பட்டுள்ளதன் பொருள் தொடரும் என்பதாகும். ஒரு நெடில் நெடி நெடிலா போயிட்டே இருக்கு. சோ அது முற்றுப்புள்ளி இல்லை அங்க. அதனால அதாவது இறை அருளால் என் காலம் உள்ளவரை போற்றுவது, வணங்குவது, தியானிப்பது தொடரும் என்பதுதான் அந்த போற்றுகின்றேனே அப்படிங்கிறது நமக்கு உணர்த்தது. துதிக்கையேனும் சேர்த்து ஐந்து கரங்களை கொண்டவனை, யானை முகத்தினை தன்னுடைய முகமாக கொண்டவனை, மூன்றாம் விரை போன்று வடிவினை ஒரு எயிரிலும் அதாவது தந்தத்திலும், மற்றொரு எயிற்றினை அதாவது தந்தத்தினை இந்திரனிடமிருந்த சிவதனுசு போன்று பின்னமாக்கி அதை எழுத்தாணியாக்கி கொண்டவனை, சிவபெருமானின் மகனானவனை, நமக்குள் ஞானமெனும் ஜுவாலையினை கொழுந்து விட்டெறிய செய்பவனை, ஆ என அனைத்துமாக இருக்கும் பரம்பொருளின் அடியினை புருவங்களின் மையந்தன்னில் அதாவது மேலாதார மூலாதாரமான புருவ மத்தியில் உள்ள ஆக்கினையில் வைத்து எனது காலம் உள்ளவரை தியானிப்பேன் அல்லது வணங்குவேன் என்பது இந்த பாடல் வரிகளுக்கான மறைப்பொருள் விளக்கம் இறைவன் நமக்கு தந்தது. இப்போ விநாயக பெருமானை பத்தி நம்ம மேலும் பார்க்க இருக்கோம். முழுமுதற் கடவுளாம் விநாயக பெருமானின் ஐந்து கரங்கள் உணர்த்தும் தத்துவம். அவருக்கு ஐந்து கரங்கள் இருக்கு இல்லையா, அந்த கரங்கள்ல அவர் ஒவ்வொரு ஹம் பொருளை வைத்திருப்பாரு. அந்த தத்துவம் நமக்கு என்ன உணர்த்துது அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்படும். விநாயக பெருமானின் தோற்றமே விசித்திரமானது என்று சொல்லலாம். அதனையே இந்த பாடலானது நமக்கு உணர்த்துகிறது. ஐந்து கரங்களை கொண்ட விநாயக பெருமானின் வலப்புற கைகளில் ஒன்று பக்தர்களுக்கு அபயம் அளிப்பதாக காட்சியளிக்கிறது. மற்றொன்றில் அங்குசம் உள்ளது. இடப்புற கைகளில் ஒன்றில் பாசக்கயிறும் மற்றொன்றில் மோதகமும் அதாவது கொழுக்கட்டையும் வைத்தபடி விநாயக பெருமான் காட்சி தருகின்றார். ஐந்தாவது கையான துதிக்கையில் அமுத கலசத்தை ஏந்தி கம்பீரமாக வீற்றிருக்கின்றார். இதுதான் அந்த ஐந்து கரங்களை வச்சிருக்கிற பொருள்கள். இனி தத்துவங்களை பார்ப்போம். வலது கையை அபயஹஸ்தம் போன்று வைத்திருப்பதன் பொருள் உள்ளங்கையையும் புறங்கையும் நிறத்தில் வேறுபட்டாலும் உள்ளும் புறமும் ஒன்றே, அதாவது ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றே என குறிப்பதாகும். இப்ப நீங்க உள்ளங்கைன்னு சொன்னீங்கன்னா கை, உங்களுடைய உள்ளங்கை மேல் பக்கம் ஒரு கலர்ல இருக்கும், கை வந்து உங்களுடைய கை வந்து மேல்புறம் ஒரு கலர்ல இருக்கும், உள்ளங்கை ஒரு கலர்ல இருக்கும். ஆனா உங்களுடைய கைன்னா நம்ம வந்து ஆஹ் இதை தானே காமிக்கிறோம் இல்லையா? அது மாதிரி ஆஹ் அது ரெண்டுமே வேற வேற கலர் இருந்தாலும் அது கைதான். சோ இடப்புறை ஒரு இடப்புறை இடப்புறத்துல சாரி உள்ளங்கையும் புறங்கையும் நிறத்தில் வேறுபட்டாலும் உள்ளும் புறமும் ஒன்றே, அதாவது ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றே என குறிப்பதாகும். பரமாத்மாவின் அம்சமே ஜீவாத்மா என்பதாகும். மேலும் ஆசி வழங்கும் கை உணர்த்தும் பொருளானது இறைவனிடம் ஆசி வாங்கி வாங்கும் தகுதியினை நாம் பெறுவதற்கு அடுத்தவர்களுக்கு ஆசி வழங்கும் தகுதிதனை நாம் பெற வேண்டும். அடுத்தவங்களுக்கு ஆசி வழங்குற தகுதி நமக்கு வரணும். அதாவது நம்ம அந்த தன்மைக்கு உயரணும், நம்ம குணமேன்மை நாம அடையணும். அந்த குணமேன்மை நமக்கு வந்து மத்தவங்களுக்கு நம்ம ஆசீர்வாதம் வழங்கும் தகுதி, எல்லாரும் வந்து சும்மா ஆசீர்வாதம் பண்ணா எல்லாம் அது வலிக்காது. சோ ஆசீர்வாதம் பண்றோம் அப்படின்னா அந்த ஆசி வழங்கும் தகுதி நமக்கு இருக்கணும். அந்த தகுதி நம்ம நம் தனக்கு தானே வளர்த்துக்கணும். நம்ம வளர்த்து அதுக்கப்புறம் தான் நம்ம இறைவனிடத்துல இருந்து ஆசி பெற முடியும் அப்படிங்கிறது தான் அதனுடைய. எல்லோருக்கும் இறைவனின் ஆசி கிட்டி விடாது. அந்த தகுதியினை நாம் தான் வளர்த்து கொள்ள வேண்டும். கையினை திறந்து காண்பிப்பதன் மூலம் உள்ளங்கை நெல்லிக்கனி போல இரு, அதாவது உள்ளதை உள்ளத்தை திறந்து வைத்திரு, கள்ளங்கபடமற்றிரு, எதையும் பிடித்து வைத்திருக்காதே. அதாவது எந்த பிரச்சனை வந்தாலும் எதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோட இருக்கணும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாமல் அந்த ஒரு தன்மையோட நம்ம இருக்கணும், பற்றற்று இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் அந்த வலது கை அபயஹஸ்தமாக வைத்திருப்பதன் பொருளாக நமக்கு தரப்பட்டுள்ளது. இடக்கையில் இருக்கும் கொழுக்கட்டையின் தத்துவம் அப்படின்னு எப்படி பார்க்கலாமா? எல்லா மோதகத்திற்குள்ளும் பூரணம் இருக்கின்றது. அதாவது அனைத்து ஜீவாத்மாக்களுக்குள்ளும் இருப்பது இனிக்கும் பூரணனான பரமாத்மாவாகும் என்பதே. கொழுக்கட்டையில இனிப்பு கொழுக்கட்டை எல்லாருக்கும் பிடிக்கும் தானே? அந்த இனிப்பு கொழுக்கட்டையில அந்த இனிப்பு இறைவன், அவனை காண வேண்டும் என்றால், அதாவது அந்த இனிப்பு பூரணத்தை சுவைக்க வேண்டும் என்றால் வெளியில் இருக்கும் மாவின் நிறம், அந்த வெள்ளை வெள்ளை மாவு இருக்கும் இல்லையா, வெளியில வெளியில் இருக்கும் மாவின் நிறத்திற்கு, அதாவது வெண்மை எனும் தூய தன்மைக்கு நாம் மாற வேண்டும். அப்பதான் உள்ள இருக்கிற இறைவனுடைய இறைவன் என்னும் எனும் அந்த பூரணம், இனிப்பு பூரணத்தை சுவைக்க முடியும் என்பதையே இது குறிக்கின்றது. இடக்கையில இருக்கும் கொழுக்கட்டையின் தத்துவம். அதனாலதான் விநாயகர் பெருமான் கையில கொழுக்கட்டை வச்சிருக்காரு.
பிள பின்கையில் இருக்கும் பாசமும் அங்குசமும் உணர்த்தும் பொருள் யாதெனில், பாசம் என்றால் பாசக்கயிறு. யமதர்மராஜனிடம் இருக்கும் உயிர்களை கட்டி இழுக்கும் பாசக்கயிறு போன்று ஒரு கையிலும், மற்றொரு கையில் அங்குசமும் யானை பாகன் வைத்திருப்பது போன்று மேல்புறம் வளைந்த தாற்றுகோலையும் வைத்திருக்கின்றார். அங்கு என்றால் வளைவு என்று பொருள், அங்குசம் என்பது வளைந்த குச்சி என்று பொருள். யானை பாகன் வச்சிருப்பார் இல்லையா, ஒரு மாதிரி வளைந்த குச்சி, அதுக்கு பேரு தாற்றுக்கோல் என்று சொல்வார்கள். அங்குசத்தால் நம்மை பாவங்கள் செய்யாமல் தடுத்து நேர் வழியில் நடத்தி நமக்கு துர்மரணம் ஏற்படாமல் காத்து பாசக்கயிற்றால் நமது உயிரையும் ஆட்கொள்கி கொள்வார். அப்போ அங்குசத்தால இப்ப யானைப்பாகன் எதற்காக அங்குசம் வச்சிருக்காரு? யானை வந்து கரெக்டான வழியில போறதுக்காக இல்லையா? அது கொஞ்சம் அந்த பக்கம் இந்த பக்கம் மாறுச்சுன்னா நம்ம பாகன் வந்து என்ன பண்ணுவாரு, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா இது பண்ணுவாரு, உம் அலைன் பண்ணுவாரு, இப்படி போவோம் அப்படி போவோம்னு சொல்லிட்டு. ஸோ கைட் பண்ணுவாரு. அப்போ அந்த மாதிரி பண்ணும் பொழுது அது நேரா கரெக்டா அவருக்கு சொன்ன வழியே அது போகும். அப்போ அது மட்டும் இல்லாம நம்மளையும் அதே போல நேர் வழியில இறைவன் அது போல ந நயிக்கிறாரு. வழி தவறி போகாம பாவங்கள் செய்யாம நம்மள இறைவன் அங்குசத்தால காத்து அருள்றாரு. மட்டும் இல்லாத அந்த பாச கயிறு இருக்கு பாத்தீங்களா, அந்த பலமான பிணைப்பு, அதன் மூலம் நம்ம வந்து நம்மை நம்மளோட உயிரை வந்து அவர் ஆட்கொள்கிறார் அப்படின்னு இறைவன் நமக்கு உணர்த்தின மறைப்பொருள் விளக்கமாகும். எந்த துர்மரணம் ஏற்படாது, பாசக்கயிறால நம்ம காத்து அருள்றாரு. துர்மரணம் ஏற்படுறதுங்கிறது நம்மள அந்த மாதிரி நம்ம தவறா வழியை நடந்து போகும் பொழுது அது நடக்கும் இல்லையா? சோ அதை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு தான் அந்த அங்குசம். ஐந்தாவது கரமான தும்பிக்கையில் ஏந்தி இருக்கும் கலசம் உணர்த்துவது யாதெனில், நாம் தும்பிக்கையின் மீது நம்பிக்கை கொண்டு இடக்கைகள் மற்றும் வலக்கைகள் உணர்த்துவதை கடைபிடித்து நம்மை தூய்மையாக்கி தியான மார்க்கமோ பக்தி மார்க்கமோ வைராகியமாக கடைபிடித்து மேம்படும் பொழுது, எல்லாத்துக்கும் வைராகியம் மிக முக்கியம். எதுவா இருக்கட்டுமே, சும்மா ஒரு மந்திரம் சொல்றீங்க, ஒரு சின்ன ஸ்லோகம் சொல்றீங்க, இல்ல ஒரு ஓம் சொல்றீங்க, விடாது கடைபிடிக்கணும். பொறுமை பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு நம்ம பெரியவங்க நமக்கு சொல்லியிருப்பாங்க. அதுதான் அதனுடைய கருத்து. எந்த விஷயமாக இருந்தாலும் நம்ம அந்த பொறுமையை கடைபிடித்து விடாது தொடர்ந்து செய்யணும் வைராக்கியமா. அப்பதான் அதற்கு பலன் உண்டே ஒழிய மந்திரத்தில் எந்த மாங்காயும் விழறது கிடையாது. சரிங்களா? அதாவது இறைவன் வந்து அதாவது மெய்வருத்த கூலி தரும்னு சொல்லுவாங்க. தெய்வத்தின் ஆகாதெனினும் முயற்சி மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதுசா நான் எதுவும் சொல்லலை, எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான், ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். ஜஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். சோ நம்ம வந்து அஹ் விடாது தொடர்ந்து பயிற்சிகளை எது செஞ்சாலும் விடாது, பக்தியோ தியானமோ எதுவாக பாராயணமோ ஸ்லோகம் சொல்றதோ நாம ஜபமோ எதுவாக இருந்தாலும் அதை விடாது பிடித்து செய்யுங்கள்.
ஐந்தாவது கரமான தும்பிக்கையன் ஏந்தி இருக்கும் கலசம். அந்த கலசத்துக்கான பொருள் என்ன? நாம் தும்பிக்கையின் மீது நம்பிக்கை கொண்டு இடக்கைகள் மற்றும் வலக்கைகள் உணர்த்துவதை கடைபிடித்து நம்மை தூய்மையாக்கி தியான மார்க்கமோ பக்தி மார்க்கமோ வைராகியமாக கடைபிடித்து மேம்படும் பொழுது நமது நமக்கு கலசத்தில் இருக்கும் அமிர்தத்தினை ஊட்டுவதற்கே என்பதை உணர்த்துவதே ஐந்தாவது கரத்தினுடைய தத்துவம். அப்ப அந்த கலசத்துல என்ன இருக்கு? அமிர்தம் இருக்கு. அமிர்தம் வந்து ஆஹ் இறந்து போகமாட்டாங்க. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடந்த அந்த பாற்கடலை கடையிற சம்பவம் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அது போல அந்த அமிர்தம்ங்கிறது அவ்வளவு விசேஷமானது. அந்த அமிர்தத்தை நமக்கு ஊட்டுவதற்கு தான் விநாயக பெருமான் அவர் சொல்ற தத்துவங்களை, அவருடைய உருவ உருவம் உணர்த்தும் தத்துவத்தை நாம் கடைபிடிக்கும் பொழுது அந்த அமிர்தம் நமக்கு கிடைக்கும். அதாவது மீண்டும் பிறவா நிலை, மரணம் இல்லாத நிலை. மரணம் இல்லைன்னா என்ன? மீண்டும் பிறக்க மாட்டோம், அவ்வளவுதான். பிறந்தாதானே மீண்டும் நம்ம மரிப்போம். சோ மரணமில்லா பெருவாழ்வு அடைவதற்கு விநாயக பெருமான் நமக்கு வழிகாட்டுறாங்க. அவருடைய யானை முகத்துக்கான தத்துவம் என்ன யாதெனில், முழு முதற்கடவுளான விநாயக பெருமானின் முகம் ஓம்கார வடிவமாக இருப்பதன் பொருள் அதி அற்புதமான பிரணவ ஒலியே பிரபஞ்சமாக உள்ளது என்பதை உணர்த்துவதற்காகத்தான். இந்த பிரபஞ்சமே பிரணவ ஒலியாக உள்ளதாம். விநாயக பெருமானின் காதுகள் ஓம்கார வடிவ வடிவத்தில் இருப்பதன் பொருளோ ஓம் எனும் ஈடு இணையற்ற பிரணவ ஒலியை நமக்குள் கேட்க வேண்டும் என்பதற்காக தான் அவருடைய காதுகள் வந்து ஓம்கார வடிவத்துல இருக்காம். அந்த ஈடு இணையற்ற ஒலி நம்ம அந்த காதுகளை போல கேட்க வேண்டும். அந்த காதினுடைய வடிவத்துல இருக்கிற அந்த ஒலியை கேட்க வேண்டும் என்பது உணர்த்துறதுக்கு காதுகளுக்கு ஓம் எனும் வடிவத்தை தந்திருக்கின்றார்களாம். ஓம் எனும் பிரணவ மந்திரம் தன்னுள்ளே ஒலிக்க பெற்ற ஒலிக்க பேறு பெற்ற ஜீவாத்மாவானவன் அதை கேட்க கேட்க அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் என்பதற்கேற்ப அந்த ஓம் எனும் மந்திரமாகவே மாறிவிடுகின்றான். எப்படி பாத்தீங்களா? அதை கேட்க கேட்க அந்த ஓம் எனும் மந்திரம் நமக்குள்ள கேட்க கேட்க என்ன ஆகும்? நம்மளும் அந்த ஓம் எனும் மந்திரமாகவே மாறிவிடுவோம். இதுவே யானை முகத்தின் தத்துவமாகும். இந்த முறையில் அந்த ஓம் எனும் மாறிவிடுறதுன்னா எப்படி அப்படின்னா, நம்மளும் இறை இறைத்தன்மையை அடைவோம் அப்படிங்கிறதான் அங்க உணர்த்தப்படுது. இந்த முறையில் இந்த முறையில்தான் முழு முதல் கடவுளான விநாயக பெருமான் தன் உண உருவம் உணர்த்தும் தத்துவத்தை கடைபிடிக்கும் இச்சா சக்தி எனும் ஜீவாத்மாவை ஞான சக்தி எனும் பரமாத்மாவிடம் கொண்டு சேர்ப்பார். ஆகையால் தான் கோவில்களில் முதலில் கணபதி பகவானை வழிபடுகின்றோம். அவர் கோவிலினுள்ளே இருக்கும் இறைவனை தரிசிப்பதற்கு வழிவ வழி காட்டுவது போல நமக்குள் இருக்கும் இறைவனை காண்பதற்கும் அவர் வழிகாட்டுகின்றார். இதுதான் விநாயக பெருமானின் தத்துவம். இப்போ அதுலயே வந்து நம்ம இன்னொன்னு படிச்சோம் இல்லையா, ஆஹ் சிவதனுசு, அதாவது பின்னமான சிவதனுசுன்னு வரும். அந்த பாடல் வரியில பொருளை வந்து அது மாதிரி வரும். சிவதனுசு.
அதாவது இந்திர இந்தி நிலம்பிரை போலும் ஈற்றனை, அதாவது இந்திரன் கையில இருக்கிற சிவதனுசு மாதிரி, இந்திரன் கையில ஒரு சிவதனுசு இருக்கு. அந்த சிவதனுசு என்ன, எப்ப அந்த சிவதனுசின் கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஐந்து கரத்தன் கரத்தனை பாடலில் மெய்ப்பொருள் வரும் அந்த பின்னமான சிவதனுசு முற்காலத்தில் தேவலோகத்தின் சிற்பியான விஸ்வகர்மாவின் இரு மகோன்னத விற்கள், விற்கள் அப்படின்னா வில்லுகள். விஸ்வகர்மா அப்படிங்கிறவர் தேவலோகத்தின் சிற்பி, அவருக்கு பேரு விஸ்வகர்மா. அவர் வந்து ரெண்டு மகோன்னத விற்களை வில்லு, ரெண்டு வில்லுகளை படைக்கின்றார். அவை பிரகாசத்தில் சூரியனை போல ஜொலித்து கொண்டும் வானவில் போன்று வளைந்தும் மேருமலை போன்று உறுதியாகவும் மானிடர்களின் கற்பனைக்கு எட்டாததாகவும் வேறு வில் ஆயுதங்களுடன் ஒப்பிட முடியாததாகவும் இருந்தன. அந்த இரண்டு விற்களில் ஒன்றை உமாபதியான சிவபெருமான் மனமுகந்து ஏற்றுக்கொள்கின்றார். மற்றொரு வில்லை சக்கரதாரியும் உலகளந்த பெருமானுமாகிய மகாவிஷ்ணு முறையாக ஸ்வீகரித்துக் கொள்கின்றார். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட இந்திராதி தேவர்கள், இரு விற்களுமே வலிமை மிக்கவை, இதில் எந்த வில் அதிக வலிமை மிக்கதாக இருக்கக்கூடும் என ஐயம் கொள்கின்றனர். தங்கள் ஐயத்தை பிரம்மதேவனிடம் கூறி அதற்கு விடையும் கேட்கின்றார்கள். இவ்விருவரும் சண்டையிட்டால் மட்டுமே தெரியும் என்று பிரம்மனின் தூண்டுதலினால் ஹரனும் ஹரியும் அவ்விற்களை நாணேற்றி கரும்போர் புரிந்தனர். அப்போரின் விளைவால் ஈரேழு உலகங்களும் கலங்கின, அஷ்டதிக்குகள் இடம்பெயர்ந்தன. அந்த போரின் ஒரு அந்த போரின் ஒரு கட்டத்தில் தன் வில் சிறிது பின்னமானதால் ஆக்ரோஷமான சிவபெருமான் தன் போர் திறனில் தீவிரத்தை அதிகரிக்கின்றார். சிவனின் தீவிரமான போரை கண்டு நடுங்கிய தேவர்கள் போரின் நடுவே தலையிட்டு போரை நிறுத்துகின்றார்கள். சினம் தணிந்தனர் அரனும் மாலும். சிவபெருமான் தனது வில்லை இந்திரனுக்கும் திருமால் தனது வில்லை ரிசிகன் என்ற முனிவருக்கும் அருளி செய்துவிட்டு தத் அவரவர்கள் இடத்திற்கு ஏகுகின்றனர். சிவதனுசு சிறிது பின்னமாகி இருந்ததனால் தேவேந்திரன் என்ன செய்யறார்னா அவ்வில்லினை பராமரிக்காமல் மேலும் அது பின்னமாகி விடுகின்றது. இதே தேவேந்திரன் வைத்திருந்த பின்னமான வில்லின் கதையாகும். அப்ப தேவேந்திரன் வச்சிருக்கிற பின்னமான வில்லினுடைய கதை இது. அந்த மாதிரி ஒரு உடைந்து போன வில்லை போன்று ஆஹ் விநாயக பெருமான் ஒரு தந்தத்தை வைத்திருக்கிறார் என்று இந்த பாடல்ல சொல்லப்படுது. அதனால அதற்கான விளக்கத்தை நாம் தந்துவிட்டோம். இது நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அடுத்தது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நேத்து நம்ம சொன்னோம் இல்லையா, தோப்புக்கரணம். தோப்புக்கரணம் நேத்து அந்த பயிற்சிகளை நான் உங்களுக்கு குழுவுல போட்டிருக்கேன். அந்த பயிற்சிகளை நீங்க கடைபிடிச்சிட்டு வாங்க டெய்லியுமே. உங்களுடைய ஆரோக்கியம் மிக நல்ல மாற்றத்தை கொள்ளும். அப்போ அது ரொம்ப சிம்பிளா இருக்கேன்னு யோசிக்காதீங்க. நம்ம கடைபிடிக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் தொடர்ந்து கடைபிடிக்க, அதாவது உடலும் மனமும் ஆஹ் ஏகோபித்து, அதாவது இணைந்து யோகா, அதாவது உடலும் மனதும் இணைந்து நம்ம அந்த பயிற்சிகளை செய்யும் பொழுது அற்புதமான அந்த பலனை தரக்கூடியது.
தோப்புக்கரணத்தையும் சேர்ந்து நம்ம கடைபிடிக்கும் பொழுது நம்ம நிறைய நேரம் அமர்ந்து தியானமோ பாடல் பயிற்சிகளோ பாராயணமோ மந்திர ஜபமோ எல்லாமே நம்ம செய்யறதுக்கு நம்ம உடம்பு பிளெக்சிபிளா ஆகும். அது மட்டும் அல்லாம என்ன நடக்குதுன்னு பாருங்க. தோப்புக்கரணம் தொடர்ந்து போடுவதனால் குண்டலினி உறையும் மூலாதாரமானது தூண்டப்படுகின்றது. எல்லா ஆதாரங்களுக்கும், அதாவது சக்தி மையங்களுக்கும் உந்து சக்தியான மூலாதாரமானது தூண்டப்படும் பொழுது அனைத்து சக்தி மையங்களும் தூண்டப்பட்டு அந்தந்த சக்தி மையங்களுக்கு உட்பட்ட உறுப்புகள் அனைத்தும் வலுவடைகின்றன. உடம்புல இருக்கிற அனைத்து உறுப்புகளும் வலுவடையும். ஏன்னா எல்லா சக்தி மையங்களும் தூண்டப்படுது. குண்டலினி மேலேற்ற தவம் செய்யும் தியானியரும் உள்ளார்ந்த பக்தியுடன் அருள்மிகு கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்வதன் பலனாக சகசிரகாரத்தில் ச சரவணனை வானவேடிக்கையாக காண விழையும் அடியார்களும் அவரவர் பின்பற்றும் முறையை ஆரம்பிக்கும் முன் ஸ்தூல சரீரத்தையும் சூஷ்ம சரீரத்தையும் ஆயத்தமாக்க உதவும் தோப்புக்கரணத்தை தினமும் விடாது போடும் பொழுது சிறியதொரு வெப்பமானது மூலாதாரத்தில் உருவாகி மூலாதார கனல் எனும் குண்டலினி ஆற்றலானது சுழு சுழுவில் விழுத்தெழுவதற்கு துணை புரிகின்றது. இதுதான் நம்ம தோப்புக்கரணம் போடும் பொழுது நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள். மேலும் தோப்புக்கரணத்தை பத்தி இன்னும் கொஞ்சம் விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். முன்னோர்கள் காலம் காலமாக நமது வழிபாட்டு முறைகளுடன் வாழ்வியல் முறைகளும் கலந்து தந்திருக்கும் தோப்புக்கரணம் என்னும் ஒற்றை பயிற்சியினை தினமும் குறைந்தது ஐந்து நிமிடம் செய்து வந்தால் மூளைக்கு இரத்த ஓட்டம் சீராக சென்று உடலின் ஆற்றல் நிலையானது தூண்டப்பட்டு ஞாபக சக்தி அதிகரிக்கும். காது மடல்களின் நுனியை பிடித்து தோப்புக்கரணம் போடும் பொழுது சிறிது அழுத்தம் அந்த நுனிப்பகுதிகளில் ஏற்படுவதனால் அங்கிருக்கும் நரம்பு மண்டலம் தூண்டப்பட்டு உடலில் உள்ள எல்லா உறுப்புகளும் நன்கு இயங்க தூண்டுகோலாக இருக்கின்றது. கை கால் மூட்டில் மற்றும் இடுப்பு மூட்டில் உள்ள ஜவ்வு, எலும்பு மற்றும் தசைகளை வலுவடைய செய்து மூட்டு வலி மற்றும் இடுப்பு வலி வராமல் காக்கும் இந்த தோப்புக்கரணம் நம் மனதிற்கு ஏற்படும் மன அழுத்தம், மன சோர்வு ஆகியவற்றை நீக்கி உடலில் புத்துணர்ச்சியையும் செயல்களில் ஊக்கத்தையும் உண்டாக்குகின்றது. உடற்பயிற்சி செய்ய இயலாதவர்கள் அல்லது செய்ய தெரியாதவர்கள் இந்த ஒற்றை பயிற்சியினை, அதாவது இந்த தோப்புக்கரணத்தினை மட்டுமே செய்தாலே போதுமானதாகும். அப்ப எவ்வளவு பலன்கள் அதுல கிடைக்குதுன்னு யோசிச்சு பாருங்க. நமது வலது மூளையில் வம்சாவளி பதிவுகளும் இடது மூளையில் நமது இந்த ஜென்ம பதிவுகளும் பதியப்பட்டிருக்கும். வலது மூளை என்பது கடந்த காலம், இடது மூளை என்பது வருங்காலம், நடுமூளை என்பது நிகழ்காலம். நாம் வலது வலது இடது மூளையை ஒருங்கிணைத்து நடுமூளையை தூண்டக்கூடிய பயிற்சியான தோப்புக்கரணம் போடும் பொழுது இந்த ஜென்மத்தில் எந்த தவறும் செய்யாமல் இருந்தும் முன்ஜென்ம பதிவுகளால் தண்டனை அனுபவிக்கும் நிலை வந்தால், ஏன்னா நம்ம சொல்லுவோம், நான் எந்த தவறும் செய்யல, ஆனா எனக்கு இப்படியெல்லாம் நடக்குதே, ஏன் ஏன் ஏன்னு கேட்டுட்டே இருப்போம். ஆனா பதிலே இருக்காது. காரணம் இதுதான். அதாவது இந்த ஜென்மத்தில் எந்த தவறு செய்யாமல் இருந்து முன்ஜென்ம பதிவுகளால் முன்ஜென்ம பதிவுகளாலதான் நமக்கு இந்த ஜென்மத்துல நம்ம எந்த தவறு செய்யலைனாலும் அந்த கர்மா கழிக்க தான் நம்ம பிறந்திருக்கோம். சோ அந்த கர்மாவை நம்ம அனுபவிச்சுதான் தீரணும். சோ அதுக்காக அப்படி அந்த ஜென்மத்தில் இந்த ஜென்மத்தில் எந்த தவறு செய்யாமல் இருந்தாலும் முன்ஜென்ம பதிவுகளால் தண்டனை அனுபவிக்கும் நிலை வந்தால் அதை பக்குவமாக எதிர்கொள்ளும் திறன் கிட்டும். இந்த தோப்பு கரணம் போடுறதுனால வருங்காலத்தில் நடக்க போவதை அறியும் திறனும் வாய்க்கும். நிகழ்காலத்தில் வாழும் நிலையையும் நிலையும் கிட்டும். இருபத்தி நாலு மணி நேரமும் உடம்புக்கு தேவையான சக்தி கிட்டும். பிள்ளையாரை வழிபடும் முறையான தோப்புக்கரணமானது இவ்வளவு நன்மைகளை நமக்கு தரக்கூடியதாகும். இதுதான் அற்புதமான தோப்புக்கரணத்தின் தோப்புக்கரணம் போடுவதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள். சோ இன்னைக்கு இந்த பதிவுடன் முடித்து கொள்ளலாம். நாளைக்கு திரும்பியும் புதுசா முதல் பதிவிலிருந்து நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். நன்றி, வணக்கம்.